Welcome to Rainbow Aquarium.
என்னென்ன இருக்குப்பா இங்க?
இங்கே வந்து வாஸ்ட் மீன்லேருந்து கோல்டு எல்லாமே இருக்குண்ணா. ஷார்க்கு, ஏஞ்சல் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பேர்ட்ஸு, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு வேணா கூட ஆர்டர் போட்டு தருவோம்.
என்ன ரேட்ல இருந்து என்ன ரேட் இருக்கு?
ஸ்டார்டிங் ரேட்டு வந்து 30லேருந்து வரும் ஷார்க்கு. மற்ற 30, 60, 50 அந்த மாதிரி அப்படியே ரேட்டு போகணும்.
பேர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் இருக்கு?
பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் cockatiel, love birds, African love birds இருக்குண்ணா.
இதுக்குன்னு தனியாக ஃபுட்டு இருக்கா?
ஆ, ஆமாண்ணா.
என்ன மாதிரி ஃபுட்டு?
ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வந்து sunflower seed, love birds normal love பேர்ட்ஸ்க்கு வந்து தெனை வைப்பாங்க. அவ்வளோதாண்ணா, இது ரெண்டு தான்.
ஃபிஷ்ஷுக்கு என்ன மாதிரி இருக்கு?
ஃபிஷ்ஷுக்கு வந்து நிறைய பிராண்ட் இருக்குண்ணா. டயோ, ஆப்டிமம் அந்த மாதிரி இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒரு அது க்ரோத்துக்கு, ஹெல்த்துக்கு அந்த மாதிரி வரணும்.
அப்போ அந்த கடை, நம்ம கடை எங்கே இருக்கு?
கரெக்டாக பெருமாள் நகர் கொஞ்சம் முன்னாடிண்ணா, விஜயன் ஆப்போசிட் விஜயன் திருவேற்காடு. ஆ.
திருவேற்காட்டுலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கு ஆற்றுல?
ஆர்ச்சிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் வரணும்.
எந்த கடைக்கு ஆப்போசிட், எது கிட்ட இருக்கு லேண்ட்மார்க்?
லேண்ட்மார்க் வந்து விஜயன், ஆப்போசிட் விஜயன் அப்பார்ட்மெண்ட் தான்.
விஜய்.
இந்த சைடு மகாலட்சுமி நகர் ஆப்போசிட்.
என்னென்னலாம் கொடுக்குறீங்க வேறு?
டேங்க் உங்களுக்கு வேணும்னா கூட செஞ்சு தருவோண்ணா. 3 ஃபீட்டுக்குலேருந்து டேங்க் இருக்குது.
வேறு என்னென்னலாம் இருக்கு?
ஃபைட்டர் இருக்குது. உங்களுக்கு வேண்டியதுனா ஃபைட்ரு, பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பெட்டுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே இருக்குண்ணா.
ஏதாவது ஆஃபர் இருக்கா, டிஸ்கவுண்ட்?
ஒரு டேங்க் வாங்குனீங்கன்னா மீனில் 10% டிஸ்கவுண்ட் இருக்குண்ணா.
என்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
டேங்க் ஸ்டார்டிங் வந்து 12க்கு 6ண்ணா.
12க்கு 6.
அதுலேருந்து லாஸ்ட்டு 3க்கு 1.5 வரைக்கும் இருக்குண்ணா.
ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறீங்களா?
இப்போதைக்கு அது மட்டும் இல்லைண்ணா. அப்படி அர்ஜென்ட்னா டெலிவரி பண்ணணும். 9940462398.